Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இவரு பிஜேபி கட்சியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி கேட்டிருக்காரு. பிஜேபி ஆட்சி அமைந்தால் திராவிட முன்னேற்ற அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அறநிலையத்துறையை கைப்பற்றப்படும் என்று சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, ஹெச் ராஜா திராவிட கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள திமுக கிட்ட எதுக்கு அறநிலையத்துறை இருக்கணும் என்று சொல்லி கேட்கிறாரு. எதுக்காக திடீர்னு அறநிலையத்துறை? அவங்க எப்பயுமே அவங்களுடைய கோரிக்கை நீண்ட நாளுக்கு கோரிக்கையும் கூட அது ரொம்ப நாளா அவங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அவர் ராஜா கேட்கக்கூடிய கேள்வி பொதுமக்கள் பார்வையிலிருந்து பார்த்தா ஓரளவுக்கு நியாயமானதா தெரியும். கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறவங்களுக்கு அறநிலையத்துறைக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற மாதிரி நியாயமானதா தெரியும்.
கேள்வி நல்லா இருக்கு. ஆனா நாம அதன் உள்ள போய் சிந்திச்சு பார்த்தோம்னா, யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த பாசிச பாஜக என்பது வெளிப்படையா தெரியும். காவிகளினுடைய கயவாளித்தனம் எல்லாம் அதுலதான் வெளியில வரும். இப்ப நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நமக்கு தனிப்பட்ட முறையில யார் மேல நமக்கு கோபம் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்முடைய பகுத்தறிவு கொள்கையில மனிதனை நினை, மனிதர்களை நினைன்னும் போது எல்லா மனிதர்களையும் ஒன்றாக பார்க்கிறார் நம்ம ஐயா பெரியார் அவர்கள். அதனால இவங்க எதை வேணாலும் பேசுவானுங்க. ஆனா அவர்களுக்கும் இப்போ பெண்ணுரிமையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமைனா எல்லா பெண்களுக்கும் தான், அதுல எந்த பாகமும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாரும் வாழணும்னு ஆசைப்படுற திராவிட இயக்கம் நாம. ஆனா இவங்களுடைய கதையை பாருங்களேன். இப்ப நயினார் நாகேந்திரன் ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர், பாசிச பாஜகன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாலியல் பாஜகன்னு கூட சொல்லுவாங்க. அந்த பாஜகவினுடைய தலைவராக இருக்காருன்னா நயினார் நாகேந்திரன் இருக்காருன்னா அப்புறம் தான் தெரியுது அவருடைய கதை என்னடான்னு எடுத்து பார்த்தா, 2026 NDA ஆட்சி வந்தால், அவங்க ஆட்சி வந்தால் உடனடியாக அறநிலையத்துறை இருக்காது, அறநிலையத்துறை கலைக்கப்படும். நயினார் நாகேந்திரன் அப்படி கோபம் வரதுக்கு என்ன? அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த ஹெச்சின்னு ஒண்ணு இருக்கு, எச்சி ராஜாவோ எச்சி பூஜாவோ ஏதோ ஒண்ணு இருக்கு. அதுக்கு திராவிடம்னாலே எரியும், திராவிடம்னாலே பிடிக்காது, அது ஒரு பக்கம். ஆனா நாம என்ன சொல்ல வரோம், இவனுங்க ரெண்டு பேருடைய பேச்சுகளையும் வச்சுக்கிட்டு பார்த்தா, நயினார் நாகேந்திரனுடைய கதையை எடுத்து பார்த்தா, கதைன்றது கதை எழுதுறது இல்லை, உண்மையான நிலைமையில மாட்டிக்கிட்டது என்னன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான ரூபாய் 100 கோடிக்கு மதிப்புள்ள நிலத்தை 100 கோடி மதிப்புள்ள நிலத்தை நயினார் நாகேந்திரனின் மகன் நயினார் பாலாஜியிடம் இருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு நம்முடைய திராவிட மாடல் அரசு மீட்டிருக்கிறது. இப்ப 100 கோடி மதிப்புள்ள நிலம் மீனாட்சி அம்மன் கோயில். மீனாட்சி அம்மன் வந்து நம்புறவங்க இருக்கிறாங்க. நாங்க வந்து பகுத்தறிவாளர்கள் நாத்தியர்கள்னு நீ சொல்லி இதெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒழுங்கானவர்களா இருக்கிறதுன்றது வேற. எங்களுக்கு எங்கள் பெரியார் சொல்லி கொடுத்தது எதிலும் சரியாக முறையாக இருக்கும். நம்புறாங்க, அது அவங்க விருப்பம். எங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் அவங்க வந்து அவங்களுடைய விருப்பத்துல இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு அரசு என்று வந்தால் அந்த அரசு எல்லாத்துக்கும் காப்பாற்றணும், எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய நலன் செய்யணும். நீங்க நாங்க அறநிலையத்துறை கலைப்போம்னு சொல்லிட்டு இருக்கிற கோயில்ல இருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டின்னு போட்டு வர்றதா? இன்னும் அவரு வேற ஒண்ணு சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, அவர் என்னம்மா சொன்னாரு? மிஸ்டர் எச்ஐ என்ன சொன்னாரு?
எச் ராஜா. ஆனா கடவுள் மறுப்பாளர்கள் கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு எதுக்கு அறநிலையத்துறை?
எவ்வளவு பெரிய மேதை, எவ்வளவு பெரிய அறிவாளி. கிறிஸ்துவர்களே எங்களுக்கு தேவையில்லை, கிறிஸ்துவர்களையே ஒழித்து விடுவோம், கிறிஸ்துக்கெல்லாம் வெளியில ஓடு, ஏன் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு கிறிஸ்து கண்டுபிடிச்ச செல்போனை எதுக்கு காதுல வச்சு, கிறிஸ்துக்கள் கண்டுபிடிச்ச வண்டியில ஏன் ஏறிக்கிட்டு போற கார்ல, ஏன் உன் ஆள் கண்டுபிடிச்சான்னு சொன்னீல புஷ்பக விமானம், அதுல ஏறிக்கிட்டு நீ போக வேண்டியதானே, modi யை ஏத்தி விட.
போனோம்ல
ஏன் அப்புறம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது கிறிஸ்துவர்கள் கண்டுபிடிச்சதெல்லாம் பறக்கிற கிறிஸ்துவ அது மட்டும் வேணாமா, அப்புறம் இது மட்டும், இதெல்லாம் என்ன கேள்வி?
ஃபிளைட்ல எதுக்கு பறக்கணும்?
அறிவுபூர்வமா சிந்திச்சு பேசு மிஸ்டர் ராஜா. எச்சை எதுக்காக இந்த எச்சைன்னு சொல்றோம்னா, சிந்தித்து பார்த்து எல்லாருக்கும் நல்லதா பேசுங்க. நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல வரல, நாங்க வெறுத்து பேசல, எல்லாரையும் சிந்திக்க சொல்லி பேசுறோம். இப்படி போய் பேசலாமா? அது ஏன் இது நிற்கிறாது? பார், எதை செய்தாலும் முறையாக சட்டப்படி சரியாக செய்யணும்னு தர்மப்படி நடக்கிறவன் தான் கருப்பு சட்டக்காரன், திராவிட கழகம் கருப்பு சிவப்புக்காரன், திராவிட மாடல் ஞாபகம் வச்சுக்க. இன்னைக்கு உன்னுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய மகன் பாலாஜி 100 கோடி மதிப்புள்ள மீனாட்சி அம்மன் கோயில் சொத்து நிலத்தை ஆக்கிரமித்து வச்சதை அரசாங்கம் மீட்டிருக்கு. அதனால உனக்கெல்லாம் கோபம் வருது. அதனால வந்து நீங்களாம் வெளியே போங்க, நாங்க தான் அங்க இருக்கணும்.
100 கோடி ரூபாய் சொத்து ஆக்கிரமிப்பு பண்றவர்களை அரசாங்கம் என்னங்க பண்ணுனது? எப்படி விட்டாங்க?
தெரிஞ்சிருக்காதுமா. நம்முடைய எந்த காலத்துல எடுத்தாலும் இல்ல, போய் நிதானமா உங்க வீட்டுக்கு ஆக்கிரமிப்பு பண்ற, இங்க பண்றேன், அப்படி பண்றேன்னு இல்லை. நீங்க யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் எடுத்து விசாரிச்சு பார்த்தா எல்லாம் வெளியில வரும். அதனால தெரியாமல் நடந்த இதை வந்து தெரிஞ்ச பிறகு நடவடிக்கை எடுத்திருக்கிறது தான் முக்கியம். புரியுதா? இப்ப சென்னையிலேயே பாருங்க, மயிலாப்பூர் பகுதியிலேயே இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு வைத்திருந்தார்கள். எச்ச ராஜா மாதிரி வச்சிருந்தவங்களை அவங்கள வந்து எடுத்துட்டு நம்ம என்னுடைய அன்பு சகோதரர் இளவல்
பாபு.
சேகர் பாபு என்ன பண்ணாரு? அவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு அந்த மயிலாப்பூர் அந்த கோயில் நிலத்தை எடுத்து பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு விளையாட்டு மைதானம் அதை பயன்படுத்துறாங்க. அது எவ்வளவு நல்ல காரியம், அதுதான் சிறப்பு, இதுதான் திராவிட இயக்கம்.
அதுதான் இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்களே, கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அது எப்படி கோவில் நிதியை எடுத்து பள்ளிக்கூடம் கட்டலாமா அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
தெளிவா சொல்லிட்டாங்க. படிப்பும் கல்வி என்பதும் கடவுளுக்குடைய இதுன்னு பார்த்தாதான் அதுக்கு அர்த்தம் தெரியும். அதனால வந்து கடவுள் வந்து கல்வியை மறுப்பவர் அல்ல. நிறைய பேருக்கு கல்வி கொடுக்கணும்னா அந்த கல்வியே கடவுள் மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது நல்ல காரியத்துக்கு செய்வதை நீ தடுக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. இவனுங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டா எதுவுமே இருக்கக்கூடாது. இவனுங்களுக்கு ஆசை என்ன தெரியுமா? அவனுங்க வந்து அந்த கோயிலை சுத்தி உட்காந்து இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சொல்ல முடியாது. அதையும் நான் சொல்றேன். நம்முடைய நண்பர்கள் இருக்காங்க, நமக்கு வேண்டியவர்களா இருக்காங்க. அவங்கெல்லாம் எத்தனையோ பேர் பகுத்தறிவாகவும் சிந்திச்சு பார்த்து பேசிட்டு நீ ஏன்டா இப்படி பேசுறேன்னு அவங்களே திட்டிட்டு போறவங்க இருக்காங்க. ஆனா இன்னொரு கூட்டம், இந்த பிஜேபி RSS காவிகள் கூட்டம் என்ன பண்ணுது, அதை அப்படியே சுத்தி உட்காந்துக்கணும். ஒரு காலத்துல ஒழிச்சாங்கல்ல தேவதாசி முறை, அந்த தேவதாசி எல்லாம் வரணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கூட்டம்.
ஆமா.
அதுக்காக தான் நீங்களாம் வெளியே போ, நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்றது. இந்த கதையெல்லாம் இனிமேல் நடக்காது. ஆகவே அறநிலையத்துறையை சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க கோடிக்கணக்கான சைவர்கள் வைணவர்கள், நீ வேணா இந்து சொல்லிக்கலாம், பிரிட்டிஷ்கார அது கூட கிறிஸ்தவம் கொடுத்ததுதான்.
இல்ல, இப்ப இந்த கோயில அறநிலையத்துறையிட்ட இருந்து வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க? கோயில் யாருக்கிட்ட ஒப்படைப்பாங்க?
ஒப்படைக்க மாட்டாங்க. அந்தந்த கோயில்ல குருக்கள் இருக்காங்கன்னா அந்த குருக்கள் அதை பார்த்துக்குவாங்க. இப்ப கூட ஒரு இடத்துல உண்டியல கூட தனித்தனியா உண்டியல வச்சு மாட்டிக்கிட்டாங்க. புரியுதாமா? அது அவங்கவுங்க விருப்பம். உள்ள இருக்கிற சாமி வந்து ஒண்ணும் கேட்காதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால
ஏற்கனவே இந்த அறநிலையத்துறைய அரசு கட்டுப்பாட்டுல 1920ல கொண்டுகிட்டு வந்தாங்க. நீதி கட்சி ஆட்சியில தான் TM Nair இருக்கும்போது கொண்டுகிட்டு வந்தாரு. கொண்டுட்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அப்போ அந்த இந்துக்கள்னு சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் அங்க இருக்கிற சொத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி அப்ப வந்து ஒரு சாரார் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னாங்க.
அதுதான் இப்ப சொன்னீங்களே, எதுக்காக திராவிட இயக்கத்தினுடைய முன்னணி இயக்கமாக இருக்கிற நீதி கட்சியில அந்த நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, மக்களை பேதம் பார்த்தார்கள், பிரித்தார்கள். பிரித்து வைத்துக் கொண்டு கடவுளை சொல்லும்போது கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க நம்ம நீதி கட்சியில அன்னைக்கு இருந்த தலைவர்கள். அப்படி இருக்கிறவங்க அதுல என்ன அது வித்தியாசம்? எல்லாரும் போய் எல்லாரும் சாமியை கும்பிடலாம். முதல்ல அதை செய்யுன்றதான் அரசாங்கமே கோயில்களை நடத்த போகிறது, அரசாங்கமே நிர்வாகம் பார்க்கணுன்ட்டு தான் அறநிலைத்துறை வந்து.
அதுதான் இன்னைக்கு.
அதான் ஒண்ணு திருட்டு நடந்துட்டு இருந்தது, கோயில் சொத்துக்கள் எங்க போகுதுன்னு தெரியாம இருந்தது, கணக்கு வழக்கு சரியாம ஒப்படைக்கப்படாம இருந்தது. இன்னொன்னு வந்து எல்லாத்தையும் கோயிலுக்கு உள்ள விடுறதுல கொஞ்சம் கொஞ்சம் பேரை அப்படி அப்படியே நிறுத்திட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்காகத்தான் இது அரசு கைக்கு வந்தாக்க இதெல்லாம் சரி பண்ணலான்ட்டு அறநிலையத்துறைன்னு ஒண்ணு TM Nair ஆட்சி காலத்துல தான் உருவாக்கப்பட்டது.
ஆமா.
மன்னிக்கவும், பனகல் அரசர் காலத்துல.
ஆமாமா, உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு எத்தனையோ கோயில்கள் நம்முடைய அரசு, திராவிட இயக்க அரசு 67க்கு பிறகு பல்வேறு இடங்களில் கோவில்களிலே எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் மூலமாக அந்த பகுதி மக்களுக்கும் நல்லது நடந்தது, அந்த பக்தர்களுக்கும் நல்லது நடந்தது. இவர்கள் கையில இருக்கும் பொழுது இல்லாததெல்லாம் அதற்கு பிறகுதான் வந்தது. அதை நம்ம கவனிக்கணும்.
ஆமா, கடவுள் மறுப்பாளர்ன்ற சொல்லக்கூடிய நம்ம கலைஞர் தான் முத முதல்ல திருவாரூர் தேரவே ஓட விட்டாரு.
பாடாக இருந்தா கடவுள் இருக்கு, கடவுள் இருக்குன்னு சொல்ற எச் ராஜாவும் இருக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஜாலியா இருப்பான். ஆனா இருக்கு என்று சொல்லுகிறவனுக்கு சரி இருக்குன்னு சொல்லியிருக்க, நீ இந்த வழியாக போ என்று அவனுக்கு பாதை போட்டு கொடுத்ததே திராவிட மாடல் அரசு, கலைஞர் அரசு தான்.
ஆமா.
அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்ல வரோம்னா, தேவையில்லாமல் பேசுகிற இந்த பேச்சுக்கெல்லாம் எதிர்காலத்தில் மக்களிடம் சரியான பாடம் கிடைக்கும்.
ம். சரிங்கண்ணா. இப்போ எடப்பாடி palanisamy பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிரச்சாரத்துல பேசும்போது சொல்றாரு, திமுக தலைவர் முதலமைச்சர் ஃபாரின் போயிருக்காரு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறேன்னு போடுறாரு. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டாவே தொழிற்சாலையெல்லாம் வந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. ஒரு பாயிண்ட் ஒண்ணு அவரு ஒண்ணு. இன்னொருத்தர் அன்புமணி ராமதாஸ் அவரு கேட்கிறாரு, திருப்பூர்ல இருக்கிற கம்பெனிக்கு ஒப்பந்தம் போடுறதுக்கு எதுக்கு ஃபாரின் போகணும், எதுக்கு ஜெர்மனி போகணும்னு சொல்லி கேட்கிறாரு.
அதாவது எடப்பாடியாவது 0 பாயிண்ட், காலை பிடிச்சி கையை பிடிச்சி இதை பிடிச்சிக்கிட்டு அதை பிடிச்சிட்டு அந்த நாற்காலியில ஏறி உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது இதில் கையெழுத்து போடு அதில் கையெழுத்து போட்டுனா போட்டுட்டு டிவி பார்த்துக்கிட்டு எவன் செத்தா என்ன, எவன் வாழ்ந்தா என்ன, போனா என்ன, நாம முதலமைச்சர், நம்ம போட்டோ போடுவாங்க, நம்மளை பெருசா காட்டுவாங்க, நம்ம ஸ்டைலா போகலாம், நம்ம வரலாம், நமக்கு வெளியில வந்தாலே மரியாதை, அதிகாரி இருக்கோம், போலீஸ் நிக்குது, கார் வருது, இதை அனுபவிக்கிறதுக்காக போன ஒரு ஆள் தான் இந்த எடப்பாடி. எடப்பாடிக்கு அறிவு என்பதே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, மற்றவன் சொன்னது
சுகத்தை அனுபவிக்க போனாருன்னு சொல்றீங்களா? அதிகாரத்தை அனுபவிக்க போனாரு, சுகத்தை அனுபவிக்க போனாருன்னு சொல்றீங்களா?
ஒண்ணுமே தெரியாது. ஒரு முதலமைச்சருக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்குன்னு கூட தெரியாது. நம்முடைய
இல்ல, அவரும் தானே போயிருக்காரு வெளிநாட்டுக்கு, அவரும் போனாரு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டேன்னு சொன்னாரு.
போயிருக்காருன்னா இவரும் தான் விமானத்துல போனாரு, அவரும் தான் ட்ரெயின்ல போனாரு. இது அம்மா பதிலு. இவர் உல்லாசத்துக்கும் போனாரு, அதிகாரிகள் அழைச்சி போய் இவரை வந்து போட்ட காமிச்சு நீ இந்த ஊரெல்லாம் சுத்தி பாரு, நாங்க இந்த வேலையை பாக்குறோம்னா சுத்திட்டு வந்தாரு. இறங்கி வந்துட்டோன்னே ஏர்போர்ட்ல என்ன பதில் சொன்னாரு? அப்ப பேட்டி எடுக்கும்போது என்ன சொன்னாரு? விரைவில் செய்திகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லப்படும், வரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாரு. ஆனா நம்ம தலைவர் அப்படி இல்லை. உண்மையாலுமே ஒரு முதலமைச்சருக்குரிய அதிகாரத்தினுடைய நிலையை உணர்ந்தவர். தான் யாரு, பவர் என்ன, இன்னைக்கு இன்னும் கூட நினைச்சு பார்த்தா இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிறாரா இல்ல பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாரான்னு எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய பயணம். இவங்க கேள்வி கேட்கிறவங்களை நம்ம என்ன கேட்கிறோம்? கொலான் அந்த ஜெர்மன் யூனிவர்சிட்டிக்கு போனார். 4000 புத்தகங்களுக்கு மேல தமிழ் புத்தகங்கள் இருக்கு, தமிழ் அரங்கு. அது நிதி நெருக்கடியில் இருக்கும் பொழுது உடனடியாக 1.25 குரோர்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்து நடக்கிறார். அதை மூட விடக்கூடாது. தமிழர்கள் வாழ பகுதி இன்னைக்கு அங்க இருக்கிற தமிழர்கள்லாம் அவருக்கு நன்றி சொல்றாங்க. அந்த யூனிவர்சிட்டியில இருந்து வரார். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி தந்தை பெரியாரின் படத்தை திறந்து வைக்கிறார். அங்க இருக்கிற தமிழ் நூலகத்திற்கான நலன்களையும் பார்க்க போறார். இந்த அன்புமணி எல்லாம் கொஞ்சம் படிச்சவங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம், படிச்சிருக்காரு. ஆனா படிச்சவர் போய் கேட்கலாமா? திருப்பூருக்காக நீங்கள் ஏன் அங்கே போனீர்கள், இதற்காக ஏன் இங்கே போனீர்கள், நீங்க எதுக்காக எல்லா இடத்துக்கும் வெளியில போறீங்க, இதுக்காக அதுக்காகன்னா ஏன் உட்கார்ந்த இடத்துலயே பார்க்கலாம். இப்ப எல்லாத்தையும் செல்ல பார்த்துக்குங்க, எல்லாத்தையும் கம்ப்யூட்டர் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போலாமா? ஏன் அங்கே போகிறார்கள் என்றால் வெறும் திருப்பூருக்காக மட்டும் இல்ல அன்புமணி சார், டாக்டர் நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு இதுவரையில் இல்லை 7000 கோடிக்கு மேலாக முதலீடு தமிழ்நாட்டில் செய்வதற்காக ஜெர்மன் தேசத்தில் இதுவரை இல்லாத அளவில் சிறப்பினை உருவாக்கியிருக்கார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, திருப்பூர் கம்பெனி, திருப்பூர்ல இருக்கிற கம்பெனி கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. திருப்பூர்ல இருக்கிற கம்பெனிக்கு போடுறதுக்கு எதுக்கு நீங்க ஃபாரின் போனீங்கன்னு கேக்குறாரு.
இது கேள்வியே இல்லைம்மா, இது ரொம்ப தவறான கேள்வி.
புரிந்துணர்வு
ஒரு இடத்த மதிக்கிறோம், ஒரு இடத்த பார்க்கிறோம், அதனுடைய நிர்வாகத்தை போய் நம்ம முதலமைச்சர் பார்க்கிறாருன்னா அதனுடைய விளைவு என்னன்னு தெரியுமா அன்புமணிக்கு? ஏன்னா அவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார்ல, அவருக்கு இது கூட தெரியாம இருக்குமா? ஒரு இடத்துல நேர்ல போய் கூட பார்க்க வேணாம், இங்க உட்காந்துனே போன்லயே பேசிட்டா வந்துடும், எல்லாம் வரும், வரா மாதிரி நிற்கும், அது நின்றுடும். அப்புறம் அவன் யாரும் வந்து கூட பார்க்கறதுக்கு முடியலன்னு கூட சொல்லலாம். நேரடியாக போடும்போது அவங்களை மதிச்சா அவங்களும் நம்மளை மதிச்சு அக்ரிமெண்ட்ஸ் போடும்போது, எம்ஓஇ போடும்போது, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடும்போது திருப்பூருக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதற்கும் பல்வேறு இடங்களில் தொழிலகங்கள் வருது. இங்க நம்ம முதல்வர் அங்க பேசும்போது சொல்றார், இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாத இடம், சட்ட விதிகளின்படி எல்லா வகையிலையும் உடனடியாக செய்து தரக்கூடியது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசின் மூலமாக நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் உட்பட அனைத்தும் இம்மீடியட்டா ஏற்பாடு பண்றோம். எல்லாம் மீட்டிங்ல பேசி அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய சீப் எல்லாம் பேசிட்டு வரும்பொழுது ஏன் அங்க போனீங்க, ஏன் இங்க வந்தீங்க, வந்து கேள்வி கேட்கறதுக்கு அது அவருக்கே தெரியும். தெரிஞ்சே சும்மா கேட்கிறாரு. ஏத்தாப்புல இருக்கவங்க கை தட்டுவாங்கன்னு கேட்கிறாரு, வேற ஒண்ணும் இல்லை. எதுக்காக சொல்றோம்னா, இன்னைக்கு ஒரு சாதனை செய்தது போல நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழுக்கான தொண்டாக, தமிழர்களுக்கு பெருமை தரக்கூடியதாக, அடுத்ததாக நம் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழில்களை வளர்ப்பதற்காக அவருடைய பயணம். இதற்கு முன்பெல்லாம் இப்படி கிடையாது. இப்ப modi என்ன பண்ணாரு, அதை கேட்கணும். ஏன்னா அன்புமணி வந்து இப்ப பிஜேபியில அப்படியே ஒன்றிட்டார். திமுகவை அழிப்பேன், திமுகவை ஒழித்து விடுவேன். ஏன்னா திமுக தான் அவருக்கு அந்த பதவியே வாங்கி கொடுத்தது. தலைவர் கலைஞர் ஹெல்த் மினிஸ்டர் ஆக்கி சந்தோஷப்பட்டார்.
ம்.
நம்ம ஆளு பாரியா ஹெல்த் மினிஸ்டர், இளைஞன் டாக்டர் படித்த இளைஞனை நான் ஆக்குற மாதிரி பெருமைப்பட்டார்.
ஆமா.
அப்படிப்பட்ட கலைஞர் எல்லாம் மறந்துட்டு அவங்கெல்லாம் திமுக அடிப்பாராம், பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு போறான். எந்த பிஜேபி என்ன உங்களுக்கு அந்த பிஜேபினால வந்தது சொல்லுங்க பார்ப்போம்? ஒண்ணுமே கிடையாது. பிஜேபி மூலமாக இவர்களுக்கெல்லாம் எந்த விதமான பலனும் கிடையாது, நன்மையும் கிடையாது. ஆனா பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு நம்மள மேல குற்றம் சொல்றாரு. எதுக்காக இதை குறிப்பிட்டோம்னா, பேசுவது சுலபம், ஆனால் செயல் என்பது கடினம். உன்னுடைய துறை என்பதில் நீ அப்படிதான் இருந்தீங்கன்னு உங்க மேல 1000 கேஸ் இருக்கு. அந்த வழக்கிலிருந்து தப்பிக்கிறதுக்காக திமுகவை விமர்சனம் பண்றீங்க, அது எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி வேற ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை.
சரி சரி. இப்போ அன்புமணி விமர்சனத்துக்கும் எடப்பாடி palanisamy விமர்சனத்துக்கும் நம்ம தலைவர் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காரு, அதன் மூலமா ஏற்கனவே 3 முறை போயிருக்காரு, ஃபாரினுக்கு போயிருக்காரு. என்னென்ன நிறுவனங்கள் இங்க வந்து இப்ப வந்திருக்கு?
அது முழு அது தனியாக பேசணும், தனியாக பட்டியல். ஹோண்டா கம்பெனியில இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா இன்னைக்கு உலக அளவில் இருக்கிற மிகப்பெரிய கம்பெனிகள், கார் கம்பெனிகள்லாம் நிறைய வந்திருக்கு. காரு, இன்னும் இந்த அதனுடைய பரிணாமங்கள் எல்லாமே வந்திருக்காங்க.
ஏஐ தொழில்நுட்பம் இருக்கு இல்லைங்கண்ணா, ஏஐ தொழில்நுட்பம் இருக்கு இல்லைங்கண்ணா, அந்த ப்ராடக்ட் தயாரிக்க கம்பெனியே இங்க கொண்டுட்டு வர்றதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்ப ஏஐங்கிறது வந்துட்டு இப்ப அதுதான் ட்ரெண்டிங்ல இருக்கு. அது இங்க தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அது வந்து இளைஞர்களுக்கு ரொம்ப அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏறக்குறைய 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அதன் மூலமா உருவாகும் அப்படின்ட்டு பல்வேறு புள்ளி விவரங்கள் சொல்லும்.
கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப நீங்க சொன்னதுன்றது உடனே இவர் கேள்வி கேட்கிற மாதிரி அவர் கேள்வி கேட்கிற மாதிரி நாளைக்கு வந்துருமா, நாளைக்கு வந்துருமா, அது அல்ல. இன்னைக்கு வந்து ஒரு புள்ளியை போட்டிருக்க ஒரு அரசு, ஒரு அரசாங்கத்திலே நிறைவேற்றுவதற்காக செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் நல்ல எண்ணத்தோடு செய்கின்ற, நல்ல விதமாக செய்கின்ற சூழ்நிலையில் சட்டப்படியாக அங்கீகரித்து இப்ப செஞ்சுட்டார். இப்ப செஞ்சிருக்காருன்னா அதை கொண்டு வந்து சேர்ப்பது. இப்ப 2026 இவரெல்லாம் என்ன சொல்றாரு, திமுக ஆட்சி மாத்தணும் மாத்தணும் அன்புமணி எல்லாம் குதிக்கிறார். அப்படி இவர்கள் மாற்றினால், அப்படி இவர்களுடைய எண்ணம் நிறைவேறினால் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய பல்வேறு நிலைகள் இருண்டு போயிடும், சுருண்டு போயிடும்.
ம்.
ஏன்னா இவங்க தான் ஏற்கனவே பேசிட்டாங்களே. அதனால இன்னைக்கு போட்டு இருக்கிற ஒப்பந்தங்கள் மீண்டும் அவர் திராவிட மாடல் அரசு வரப்போகுது, அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
மீண்டும் அவர் தான் முதல், அதை யாராலையும் மாற்ற முடியாது. இன்னும் கூட கேட்டீங்கன்னா எழுதி வச்சுக்கங்க, 200க்கும் மேற்பட்ட இடத்துல வெற்றி பெற்று வரப்போறார் என்பது இன்றைக்கு மக்களுடைய தீர்ப்பாக இருப்பது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இன்னும் கூட சொல்லணும்னா இன்றைய மக்கள் திலகம் அவர்தான். யாரு? நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி தான். மகளிருக்கான திலகமாகவே அவர் வந்து எல்லாரையும் ஒரு தந்தையாக, ஒரு அண்ணனாக, ஒரு சகோதரனாக, குடும்பத்தில் ஒருவனாக ஆயிட்டார். அப்படிப்பட்ட தாயுமானவராக இருக்கிற நம்முடைய தளபதிய இவர்களெல்லாம் கிட்ட கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு அவர் போடுற திட்டங்கள் எல்லாமே நாளை, நாளை மறுநாள் அவரே நிறைவேற்றுவார். அப்பதான் தெரியும்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றிமா.